சரிங்க சம்மந்தி, நாங்கள் போயிட்டு வரோம். ரொம்ப இன்னைக்கு நல்லா மகிழ்ச்சியாக இருந்துச்சு நீங்கள் நீங்கள் பூஜை கூப்பிட்டது. எங்கள் வீட்லேயே அங்கே கொண்டாடணும் இல்லையா, நல்லா போயிட்டு வரோம் சம்மந்தி. ஏன் சம்மந்தி இருந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் வேண்டியதானே? இல்லை சம்மந்தி, பரவாயில்ல இருக்கட்டும், தங்கச்சி வீட்டில் இருக்கா, அவ கூட சேர்ந்து கொண்டாடணும் கொஞ்ச நேரத்தில். ஏன் சம்மந்தி அவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கா? கேட்கணும்னு நினச்சேன், மறந்தே போயிடுச்சு. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் வீட்டில் இருக்கா சம்மந்தி. நாங்கள் போயிட்டு வரோம். ஓ அப்படிங்களா, சரி சம்மந்தி.
சரி வரோம் சம்மந்தி.
ஆ நாங்களும் போயிட்டு வரோம்டி, பாய். சரி அம்மா, எனக்கு கொஞ்சம் வெக்கையா இருக்கு, நான் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிறேன். இந்த குழந்தை வேற அழுதுகிட்டே இருக்கு, வீட்டில் உட்காந்துக்கிறேன். ஆ சரி சரிம்மா, போய் உட்காந்துக்கோ. ஆ நாங்களும் அத்தைக்கு துணையா உள்ள இருக்கோம்மா. ஆ சரி சரி, நானும் உள்ள வரேன், சமைக்கிறோம்ல. என்னங்க நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன் உள்ள வீட்டுக்குள்ள.
நானும் போய் பால் கொடுத்துட்டு வந்துடுறேன் எல்லா வீட்டுக்கும்.
நானும் என் குழந்தைக்கு பால் கொடுக்கணும், நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ என்ன எல்லாரும் இப்படி போயிட்டா நான் எப்படி, நான் மட்டும் விநாயகரை பார்த்துக்கணுமா? சரி, நம்ம பிள்ளையாரப்பா தானே, நம்மளே உட்காந்து பார்த்துப்போம். எல்லாரும் போனா போகட்டும். ம் நல்லா பூஜை இன்னைக்கு சுமூகமா முடிஞ்சுச்சு. இப்பன்னு பார்த்து ஒண்ணுக்கு வர முட்டிக்கிச்சு. கண்மணி கண்மணி, பொம்மி பொம்மி, என்ன யாருமே வரமாட்டாங்க. சரி நம்ம மட்டும் போயிட்டு வந்துருவோம், பிள்ளையாரப்பா இங்கேயே இருக்கட்டும், போயிட்டு வந்துருவோம், யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, போயிட்டு வந்துருவோம்.
ஆ என்ன பிள்ளையார் பக்கத்தில் யாருமே காணோம். இதான் சரியான நேரம். போய் பிள்ளையார் பின்னாடி ஒரு பாமை ஃபிக்ஸ் பண்ணிட்டு கிளம்பிட வேண்டியதான். முதல்ல பிள்ளையாரை விட எடுப்போம். அப்பாடி, பிள்ளையாரை வெளியே எடுத்தாச்சு. பின்னாடி ஒரு பாமை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். அப்பாடா, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. என்ன என்னையும் வா வெளியே துரத்தி விட்றீங்க, உங்கள் கல்யாணத்தில் அசிங்கப்படுத்துறீங்க. வச்சுக்கிறேன்டி இன்னைக்கு. நீங்கள் பாமை மட்டும் பிள்ளையார் கிடைக்கும் போது தண்ணியில் போட்டு பாருங்க, வெடிக்கும் பாரு, எல்லாம் போய் சேர்ந்துருவீங்க. ம் என்னைய அசிங்கப்படுத்துறீங்க, போய் சாவுங்கடி. ஹ அப்பாடா, பாமை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மூணு நாளில் கொண்டு போகிறதுலாம் நல்லா ஆயிருக்கும். பார்ப்போம் பார்ப்போம். சரி, யாரும் வரதுக்குள்ளாடி பிள்ளையார் எடுத்து உள்ளே வச்சுருவோம். யாரும் பார்க்கல. சரி நம்ம கிளம்புவோம். வரோம் பிரிய பிள்ளையாரப்பா, போயிட்டு வரோம், ரெண்டு நாள் கழிச்சு பார்ப்போம். ஆ சரி சரி கிளம்புவோம், யாரோ வர்றாங்க போல். ம் கிளம்புவோம்.
ஐயோ யார் இது? ஏய் ஏய் இங்க நில்லடி, நம்ம வீட்டுக்கு திருட வந்த பொம்பளைங்க வந்திருக்குடா. கண்ணன், பொம்மி, கண்மணி எல்லாரும் இங்க வாங்க, சீக்கிரமா வாங்க. ஏய் நில்லுடி, நீ எங்கடி ஓடுற? நில்லுடி நில்லுடி நில்லுடி.
ஏன் இந்த கிளவி வேற நம்மளே பார்த்துருச்சு? அல்பாயுசில் போக வேண்டியதெல்லாம் நம்மளை துரத்திட்டு வருதே.
யாரை பார்த்துட்டு கிளவின்ன? எர்ற அந்த கட்டைய, நில்லுடி, இங்க எங்கடி ஓடுற?